Pandian stores சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ தங்கமயிலோடைய காசு மாலை கீழே விழுந்து கிடக்கு. இப்போ கோமதி தங்கமயில் கிட்ட போயிட்டு, என்ன தங்கமயில், நகை எல்லாமே எடுத்துட்டு போகிற, பார்த்து ஒழுங்காக எடுத்துட்டு போக மாட்டியா? இங்கே பாரு, இந்த காசு மாலை இங்கே விழுந்து கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு அரசி இருந்துட்டு, ஐயோ அண்ணி, நான் மறந்தே போயிட்டேன், இந்த காசு மாலை ரொம்பவே நல்லா இருக்கு, நான் போட்டு பார்க்கணும்னு உங்ககிட்ட கேட்டல, நான் மறந்துட்டேன் அண்ணி, இப்போ நான் போட்டு பார்க்கட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இதே கேட்டு தங்கமயில் இருந்துட்டு, ஐயோ அந்த நகை தான் கருத்து போயிருக்கே, இவங்க மட்டும் இதை பார்த்துட்டாங்கன்னா நான் வசமா மாட்டி பண்ணிட்டு ஒரே டென்ஷனோட இருக்காங்க. இப்போ அரசி அந்த காசு மாலையை போட்டுட்டு வந்து கோமதி கிட்ட வந்து, அம்மா இந்த காசு மாலை எனக்கு எப்படிம்மா இருக்கு பாருங்கம்மா அப்படின்னு காட்டிட்டு இருக்காங்க. இப்போ கோமதி ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த காசு மாலை கருத்து போனத்தை பார்த்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இப்போ கோமதி தங்கமயில் கிட்ட போயிட்டு, என்ன தங்கமயில், இந்த காசு மாலைனா இப்படி கருத்து போய் கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு தங்கமயில் இருந்துட்டு, ஐயோ அத்தை, நான் கொடுத்த போது நல்லா தான் இருந்துச்சு அத்தை, இப்போ என்ன இப்படி பண்ணிட்டு இருக்காளே அரசி அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.